நான் அதை பிழைந்து ஒத்துக்கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் காசுக்கு ஆசைப்பட்டு செய்யலை, நான் காசை மதிக்கிறது இல்லை. அவர்கள் என்னை வச்சு கொஞ்சம் முளைச்சிட்டார்கள், வியூஸ் எடுத்திருப்பார்கள். இந்த படத்தை கொண்டு வந்தோடனே வியூஸ் எடுத்திருப்பார்கள். எத்தனையோ அரசியல்வாதிகளும் அப்படித்தான் எடுத்து எடுத்து அவருக்கு மேல கோபம் இருக்கலாம். எனக்கு ஒரு என்ன எல்லாரும் மதிக்கணும், நான் தற்செயல அரசியலில் இறங்கிடுவானோன்ற பயமும் இருக்கின்றது. ஆனால் நான் இறங்க போகிறது இல்லைன்னு அவர்களுக்கு திட்டவட்டமாக சொல்கிறேன், இறங்க போகிறது இல்லை.
வணக்கம் ஐயா, நாங்கள் Lanka four மீடியாவிலிருந்து வந்திருக்கிறோம். கடந்த வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி உங்களுடைய மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு வறிய மக்களுக்கு உதவிப் பொருட்கள் வழங்கி வைத்த நீங்கள், அதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நேற்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே மக்கள் வந்தார்கள். எனக்கு ஒரே கவலை, மக்களுக்கு ஒழுங்காக சாமான்கள் கொடுக்க, நிறைய சாமான்கள் மிஞ்சி போச்சுது. அதை யோசிச்சு தான் கவலைப்படுறேனே தவிர வேறொரு கவலையும் இல்லை. என்னிடம் இருக்கும் வரைக்கும், பணம் இருக்கும் வரைக்கும் கடவுள் தந்து கொண்டு தான் இருப்பான் கொடுக்கறதுக்காக. நான் கொடுத்து கொண்டு தான் இருப்பேன், அதில் குறையவே இல்லை. இன்று நாளைக்கு நான் இந்தியா பயணம், அதுவும் எத்தனையோ உதவி செய்வதற்காக தான் இந்தியாவுக்கு போகின்றேன். எத்தனையோ மக்களுக்கு, நமது மக்களே அகதிகள் முகாமிலிருந்து கஷ்டப்படுதுகள். அப்போ அந்த அவைகளுக்கு உதவி செய்யறதுக்கு தான் போகிறேன். அதால் அது மட்டும் இல்லை, இந்திய மக்களுக்கு தான் உதவி செய்ய போகின்றேன். ஆனபடியாக இது நான் நேற்று முந்தின நாள் செய்யவில்லை, அந்த காலம் தோங்கி இந்திய மக்களுக்கும் செய்கிறேன், இலங்கை மக்களுக்கும் செய்கிறேன். எனக்கு என்னை பொறுத்தவரை அவர்களுக்கு அவர்கள் என்ன எப்படி சோசியல் மீடியாவில் கொண்டு வந்ததுக்கு அவர்களுக்கு சந்தோஷம் என்றால் நானும் அதை சந்தோஷப்படுறேன். அது திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் அவையில். ஆனால் நான் மனநோன் நொந்தா நான் மனநோ ஒருத்தர்களே நோறே இல்லை, நோக போகிறதும் இல்லை. அவையில் எடுத்து போட்ட அவைகளுக்கு அவையில் சந்தோஷமாக நல்லா வாழட்டும். ஆனால் ஒரு காலம் அவையில் யோசிப்பினம், ஒரு காலம் கண்டிப்பாக யோசிப்பினம்.
காசை காலால் மிதித்த சம்பவம் சமூக ஊடகங்கள் வாயில் பேசு பொருளாக இருக்கிறது இப்போது. அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
காசை எடுத்து நல்லதுகள் செய்யக்கையும் நல்லது நல்ல விதங்களில் யூஸ் பண்ணிக்கு தான் அது இந்த காசு இந்த வலிமையே இருக்குது. மற்றும்படி அதில் ஒன்றுமே இல்லை, அது வெறும் பேப்பர் தான். இந்த சமூக வலைத்தளங்களில் என்னை பற்றி சொல்லியிருக்கிறேன். நான் காசுக்கு ஆசைப்பட்டு செய்யலை, நான் காசை மதிக்கிறது இல்லை. காசு அது ஒரு வெறும் தாள் தான், வெறும் பேப்பர் தான். அந்த பேப்பரை அந்த பேப்பருக்காக இத்தனை பாடுபடி நம்ம எல்லாரும் உள்ளுக்க வச்சு பட்டி இரும்பு பெட்டிக்க பூட்டி வச்சு சேர்த்து வச்சு நான் அதுக்கு உதாரணமாக பாருங்க இது என்று தான் அந்த நான் இந்த காலால் என்ன செய்துட்டு என்னை அறியாமலே செய்துட்டுன்னு இதை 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 பார்த்தாவது எல்லாரும் திருந்த வேணும். எல்லாரும் எங்களோட நாட்டில் இவ்வளவு கடன் வந்திருக்காது, எல்லாரும் என்ன போல ஒரு ஐம்பது பேர் செய்தால் இவ்வளோ கடன் வந்திருக்கவே மாட்டுது, கடைசி வரைக்கும் வர மாட்டுது. அவ்வளவுக்கு இந்த காசை பதுக்கி பதுக்கி வச்சிருக்கணுமே தவிர ஒன்றுமே செய்கிறது இல்லை. நான் செய்கிறது அவருக்கு வெக்கமாக இருக்கிறது. எனக்கு ஏதும் பதவி கிடைச்சிருமென்று எனக்கு ஆசைப்ப எத்தனையோ பேர் செய்தால் நான் ஒரு பொலிட்டிக்ஸில் இறங்க போகிறதும் இல்லை. ஏதாவது ஒரு பதவி தந்தாதை ஏற்கிறதை யோசித்து ஏற்றி ஏற்றிக்கலாமல் பொலிட்டிக்ஸில் இறங்க மாட்டேன். இப்போ நான் பொலிட்டிக்ஸே செய்ய இல்லை. எனக்கு சரியான கவலை, இப்படி எல்லாருமே என்னை போட்டு தாக்கி. ஆனால் அவர்கள் என்னை வச்சு கொஞ்சம் முளைச்சிட்டார்கள், வியூஸ் எடுத்திருப்பார்கள். இந்த படத்தை கொண்டு வந்தோடனே வியூஸ் எடுத்திருப்பார்கள். அதால் அதை அதில் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு அவைகளுக்கு சந்தோஷம் தானே. என்னை பற்றி வியூஸ் எடுத்து உங்களுக்கு நான் ஒரு அளவு காசு கிடைச்சிருக்கும், அந்த வியூஸ் கிடைச்சா காசு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நான் கொமெண்ட்ஸுகளோ இதுகளோ பார்க்குறேன். இன்றைக்கு எத்தனை பேர் எழுதினாலும் நான் பார்க்குறேன். எனக்கு அதுகளில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எத்தனையோ அரசியல்வாதிகளும் அப்படித்தான் எடுத்து எடுத்து அவருக்கு மேல கோபம் இருக்கலாம். எனக்கு ஒரு என்னை எல்லாரும் மதிக்கணும், நான் தற்செயல அரசியலில் இறங்கிடுவானோன்ற பயமும் இருக்கின்றது. ஆனால் நான் இறங்க போகிறது இல்லைன்னு அவர்களுக்கு திட்டவட்டமாக சொல்கிறேன், இறங்க போகிறது இல்லை. அப்படி பிரசிடென்ட் ஏதாவது ஒன்று தந்தால் அதை நான் கலந்த சொல்லுவேன். நான் ஒரு அரசியல் இறங்கில்லை, அது சமூக சேவைக்காக நான் இறங்குறேனே ஒழிய அது பேப்பர் பேப்பரே தான். நான் அதை பிழைந்து ஒத்துக்கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் சரி, அதுக்கு பேப்பர் தான் நினைச்சிருக்கிறேன். இதை நாலு பேர் பார்க்கட்டுமன்றதுக்கு தான், அதை காட்டுறதுக்காகத்தான் இந்த இது இப்படி இதை காட்டுறதுக்காகத்தான் அதை செய்தேன் நான். அது அதை யூஸ் பண்ணுற விதத்திலான அதன் பெருமை அதற்கு எது இருக்குது. கடவுள்ன்ற ஒருத்தர் இருந்தால் அதை தகுந்த நேரத்தில் அவைலவலுக்கு படி படிப்பிக்கும்னு நிற்கிறேன். நான் ஒருத்தரையும் மனந உரையில் ஏதோ பார்த்துக்கொள்வோம். என் நான் கொடுத்த ஆக்களை பார்த்துருப்பீங்களே, யாருக்காவது வேலை செய்ய முடியுமா? அதுக்கு மழுதிவினம் அவைகளுக்கு எல்லாம் அவையில வச்சு கெடுக்கிறேன். நான் அவைகளுக்கு காசை கொடுத்து நான் அவையில் எல்லாம் கெடுக்கிறேன். நான் அப்படி இல்லை, அவையில அவைகளால் வேலை செய்ய இயலாதாக்களுக்கு தான் கொடுத்தேன். ஐயோ பாவங்கள் கர்மங்கள் பார்த்து பார்த்து அது யோசிச்சு யோசிச்சு அழுகுங்க. அதில் பார்த்தீங்கண்டா கூட உங்களுக்கு தெரியும். அதை பார்த்தாலும் நீங்கள் பேசாமல் இருக்கலாமே. ஏன் சும்மா உண்ட வீணா ஒரு இதை கிளப்பி கொண்டே இருக்கிறீர்கள்?